நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு சின்ன விஷயத்தை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்தோன்னா சென்ற வருடம், அதாவது சென்ற வருடம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு. நண்பர்களே, என்னடா அது சும்மா வீடியோ போடுறோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நிச்சயம் எனக்கு தெரிந்த தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை பேஸ் பண்ணி ஏதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த பதிவெல்லாம் போடுறேன். தயவுசெய்து சும்மா வீடியோ போடுறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க நண்பர்களே. சரி, அது என்ன பதிவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, சென்ற வருடம் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் அந்த சிவி டைமில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஐநூறு காலி பணியிடங்கள் வந்து அதிகரித்ததாக வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதால் வந்து எழுபத்தைந்து ப்ளஸ் மதிப்பெண்கள் எடுத்தவங்க கூட உள்ளே போனதாக, அதாவது ஜாப்பு கிடைத்ததாக வந்து தகவல் வந்து சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் உண்மைன்னு தெரில. இது வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியாவில் இந்த தகவல்லாம் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இருந்த போதிலும் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு இந்த தகவல் வந்து நான் சொல்லணும், நான் கூற வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் நான் உங்களுக்கு கூறுறேன். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரில. சென்ற வருடம் மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள். சென்ற வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு காலி பணியிடங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. எழுபத்தைந்து ப்ளஸ் மதிப்பெண்களுக்கு வந்து இந்த ஜாப்பு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லாங்க நண்பர்களே. நிச்சயம் அதே மாதிரி இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எழுபத்தைந்து ப்ளஸில் இருந்தால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவு வந்து மூலமாக தங்களுக்கு தெரிவிக்கிறேன் நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதாவது சென்ற வருடம் தமிழ் தகுதி தேர்வெல்லாம் இல்லை, சரிங்களா? அப்படியே வந்து மேஜர்ஸில் வந்து என்ன மதிப்பெண்கள் எடுத்தாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து அந்த போஸ்டிங் போனாங்க. இந்த முறை வந்து கண்டிப்பாக அந்த தமிழ் தகுதி தேர்வால் கொஞ்சம் கணிசமாக மதிப்பெண்கள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சொல்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த முறை வந்து நீங்கள் ஒரு எழுபத்தைந்து ப்ளஸ்ஸு, ஒரு எழுபத்தி ரெண்டு ப்ளஸ்ஸு, ஏன்னா வந்து மார்க் வந்து ப்ளஸ் ஆகும் மைனஸ் ஆகும். இப்போ அந்த ஃபைனல் கீழாக விடும்போது திடீரென்று கூட ஒரு மூணு நாலு மார்க் வந்து சேர்ந்து வந்துடும், சொல்ல முடியாது, சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு எழுபத்தைந்து ரவுண்டாக வந்து ப்ளஸில் இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சொல்கிறேன் நண்பர்களே. எனவே வந்து என்னடா அது சும்மா தொந்தரவு பண்ணி வீடியோ போடுறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. எனக்கு தெரிந்த தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா வருதான்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், சரிங்களா? இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம ம மதிப்பெண்களுக்கு வந்து ஜாப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.